உம்மை விட்டு எங்கு நான் போக மாட்டேன், உம் அன்பை விட்டு என்றும் நான் செல்ல மாட்டேன்.
கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே,
My dear friends in Christ,
இது உங்களுக்கான உங்களுடைய நேரத்தில் உங்களை சந்திக்க மகிழ்ச்சி அடைகிறேன்.
I'm very happy to see you through this. This is your time.
நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து
My our Lord, beloved Lord Jesus Christ,
அவருடைய வார்த்தையை கேட்கிறவர்களை அவர் ஆசீர்வதிக்க விரும்புகிறார்.
He is willing to bless those who hearing His word.
நித்தமும் தேவன் உங்களை ஆசீர்வதித்துக் கொண்டே இருக்கிறார்.
The God is blessing you every time.
உங்களுடைய அடிப்படை தேவைகளை சந்தித்துக் கொண்டே இருக்கிறார்.
He is blessing all they need every day.
மிகப்பெரிய வெயில் காலமாக இருக்குது என்று பயப்படுகிறீர்களா?
Are you afraid that there is a very tough summertime?
வெளியே கடந்து போவதற்கு கஷ்டமா இருக்குதே எண்ணிக்கொண்டிருக்கிறீங்களா?
Are you wondering, uh, to get out because of the sun?
அதனால்தான் தேவன் சொல்லுகிறார்,
Because of that only the Lord is saying,
என் வார்த்தை கேட்பதற்காக நான் இந்த வெயில் உஷ்ண காலங்கள் ஏற்பட்டு இருக்கலாம்.
maybe, uh, to hear my word only, you are suffering with the summer.
என் அன்பு தேவ ஜனமே, நீங்கள் நானும் ரொம்ப பாக்கியவான்கள்.
My dear friends, you and me are very blessed
ஏன்னா அவர் நம்மை பரிசுத்தமாக்கப்பட்டு இருக்கிறார்.
because He has, uh, made us new.
நாம் ஒன்றுக்குமே இல்லாத இருந்த நம்மை,
We are like, we have nothing within us.
தகுதியே இல்லாத நம்மை
We have no, uh, perfection in us.
அவருடைய இரத்தத்தினால் கழுவி நம்மளை பரிசுத்தமாக்கி இருக்கிறார்.
He has cleansed us by His holy blood.
எபிரேயர் பத்தாம் அதிகாரம் பத்தாவது வேத வசனங்கள் இவ்விதமாக சொல்லுகிறது.
Hebrews chapter ten verse ten says,
இயேசுகிறிஸ்துவினுடைய சரீரம் ஒரு தரம் பலியிடப்பட்டதினாலே, அந்தச் சித்தத்தின்படி நாம் பரிசுத்தமாக்கப்பட்டிருக்கிறோம்.
and by that will we have been sanctified through the offering of the body of Jesus Christ once for all.
தெரிகிறதா தேவ பிள்ளைகளே?
Do you know, my dear children?
உனக்காக எனக்காக தன் சரீரத்தை ஒப்பு கொடுத்தவர்,
He is the Lord who has given His body for you and me.
தன்னையே முழுமையாக அர்ப்பணித்தவர்,
He has given Him completely bec- because of you and me.
மிகவும் அழகுன அழகு, சொல்ல முடியாத அழகுள்ளவர்.
He is very, very beautiful. We cannot just describe in that words.
அவருடைய அழகை வர்ணிக்கவே முடியாது.
We cannot describe His beauty at all
அப்படிப்பட்ட அழகு உள்ள தகப்பன்
because He is so beautiful.
உனக்காக எனக்காக
For you and me,
தன்னை அலங்கோலப்படுத்திக் கொண்டார் என்று வேதம் சொல்லுகிறது.
he has destroyed himself for ourselves.
நல்ல மகிமையான வெண் வஸ்திரத்தை உடுத்தி உலாவி வந்த தகப்பன்,
He is the one who wore white clo- glorious clothes and roaming around the city.
எங்க இருந்து பார்த்தாலும் அந்த வஸ்திரங்கள் மகிமை காணப்படும்.
We, even if we s- see from far, we can see his glorious garments.
அந்த வஸ்திரத்தின் ஓரத்தை தொட்டாலே விடுதலை கிடைக்கிறது.
Even if we touch the corner of his clothes, we can feel his presence.
அப்படிப்பட்ட மகிமையான வஸ்திரத்தை உடுத்தி நடந்து வந்தவர்
Uh, Jesus was wearing that uh, glorious clothes and he was surrounded by glory and roaming around the city.
அவர் சிலுவையில தன்னை ஒப்புக் கொடுப்பதற்கு சில நாளுக்கு முன்பாக
Before he was put onto the cross,
அழகாக கழுதை மேல் ஏறி அமருகிறார்.
he was sitting on the donkey.
திரளான ஜனங்கள் அவரை ஓசன்னா ஓசன்னா உன்னத தேவனுக்கு என்று சொல்லுகிறார்கள்.
Several people praised him s- by saying, Hosanna to the Lord of Kings.
அதே தெருக்கள் வீதியில அலங்கோலமாக அவர் கடந்து வருகிறார்.
In that same street, he was just destroyed and he was br- beaten up for the to go to the cross.
அந்த அழகெல்லாம் உனக்காக எனக்காக அலங்கோலமாக்கப்பட்டது.
He was sacrificing all those beauty for you and me.
எந்த அளவுக்கு ஜனங்கள் ஓசன்னா உன்னத தேவனுக்கு என்று சொன்னார்களோ
How many times uh, people said, Hosanna to the Most High God?
அந்த ஜனங்கள் சொல்லுகிறார்கள், இவரை சிலுவையில அறைய வேண்டும் என்று சொல்லுகிறார்கள்.
The same people said, You put him into the cross, the people said.
அப்பொழுது கூட அந்த அழகுள்ள தேவன் சொல்லுகிறார்,
Even though the Lord Jesus Christ said,
பிதாவே இவர்கள் செய்கிறது இன்னதென்று தெரியாமல் செய்கிறார்கள், இவர்களை மன்னிங்கள் என்று சொல்லுகிறார்.
God the Father, please forgive them as they do not know what they are doing.
அப்போ அந்த ஜனங்கள் என்ன சொல்லுகிறார்கள்?
What people said, you know?
இந்த பாவம் எங்களை எங்க பிள்ளை மேலே விழட்டும் என்று சொல்லுகிறார்கள்.
They said, let the sin fall on me and my children.
எல்லாவற்றையும் மன்னிப்பதற்கு தான் தன்னை ஒப்பு கொடுத்தார்.
He gave himself to the cross to forgive our sins.
எல்லாவற்றையும் மீட்டெடுப்பதற்கு தான் தன்னை அர்ப்பணித்தார்.
He gave him to the gave himself to the cross to save us only.
என் அன்பு தேவ ஜனமே, இந்த அழகு ரூபத்தை நீ மறந்திருக்கிறாயா?
My dear Christ, maybe you have forgotten uh, the beauty of the Lord.
இந்த சிலுவையில் அறையப்பட்ட கிறிஸ்துவை மறந்திருக்கிறாயா?
Are you forgotten the Lord who has been put up to the cross?
இவர் உன் மீது வைத்த அன்பை தொலைச்சிருக்கிறாயா?
Are you lost the love of God?
இவர் உன் மேல் வைத்திருக்கிற அந்த இரக்கத்தை தொலைத்திருக்கிறாயா?
Are you forgotten the mercy the Lord has upon you?
எவ்வளவு அற்புதம் நிறைந்த ஒரு தகப்பன்
You can see how uh, miraculous Lord we have.
உனக்காக ரத்தத்தை சிந்திருக்கிறார்.
He, he, he has given the blood to us.
உனக்காக எனக்காக தன்னையே அர்ப்பணித்திருக்கிறார்.
He has Fully gave himself to, to be beaten up and put up on the cross.
மறந்து விடாதே, மறந்து விடாதே, அவருடைய அன்பை தொலைத்து விடாதே.
Please do not forget. Please do not forget. Please do not lose his love.
இன்னும் அதிகமாக அவரை நேசிங்க.
Please love him more.
நீங்கள் பரிசுத்தமாக வாழ விரும்புங்க.
Please be ready to live purifiedly.
அவருடைய பெயரை காப்பாற்றுங்கள்.
Please, uh, save his name.
என் அன்பு சகோதர சகோதரிகளே,
My dear friends in Jesus Christ,
மிகுந்த தாழ்மையோடு உங்களிடத்தில் கேட்கிறேன்,
I'm asking you very pardonly.
அவருடைய பேருக்கு களங்கம் இல்லாதபடி நாம் வாழ்ந்து காட்டுவோம்.
Please make his name lifted up.
கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கட்டும்.
May the Lord bless you.
Amen.
Amen.